ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இந்த Competition World channel உங்களை வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு tnpsc tamil tutorial என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, இப்போ லேட்டஸ்டா போட்டிருக்கிற அந்த Group two A எக்ஸாம்க்கான சிலபஸ் படி physicsல வந்து எந்தெந்த பாடங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போறோம். நம்ம இந்த வீடியோல வந்து physicsல வந்து பதினொன்றாவது மற்றும் பன்னெண்டாவது வகுப்புல இருக்கிற புக்ல இருந்து சிலபஸ் படி எந்தெந்த பாடங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த வீடியோல வந்து ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் physics புக்ல எந்தெந்த பாடங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருந்தோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம லெசனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இருக்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கான ஒரு Facebook page and group இருக்கு. ஸோ அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அங்கேயும் போய் பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன குட் நியூஸ் என்னன்னாக்கா, நம்ம சேனல் வந்து ஃபோர் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிருக்கு. ஸோ ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனல் வந்து நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருக்கிறதால ஒரு சின்ன சேனல் ரிவ்யூ மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கு. ஸோ நீங்க இந்த சேனலை பத்தின கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்னாலோ அல்லது வேற எதனாச்சும் இந்த சேனலை எப்படி மெருகேற்றலாம், என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவோ உங்களுக்கு இருந்துச்சுனாக்கா ஒரு ஃபோன் எடுங்க. ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு ஒரு வீடியோவோ இல்லது ஆடியோ கிளிப்போ நீங்க வந்து ரெடி பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம அந்த வீடியோ அல்லது ஆடியோவை நம்ம சேனல்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. சரி வாங்க நம்ம லெசனுக்கு போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் குரூப் டூக்காக physics க்கு போட்டிருக்கிற சிலபஸ். ஸோ வந்து நம்ம இதில் டுவெல்த்லேருந்தும் லெவன்த்லேருந்து வந்து எந்தெந்த பாடங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா mechanics and properties of matter, இயக்கவியல் மற்றும் பருப்பொருட்களின் பண்புகள். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பதினோராம் வகுப்புல இயக்கவியல் கைனமெட்டிக்ஸ் இந்த பாடத்தையும், mechanics of solids and fluids திட மற்றும் பாய்ம பொருட்களின் இயக்கவியல், ஸோ இந்த ரெண்டு லெசன்லையும் படிக்கணும். அடுத்தது பன்னெண்டாவது வகுப்புல பாத்தீங்கன்னாக்கா கதிர்வீச்சு, பருப்பொருட்களின் இரட்டை பண்பு மற்றும் சார்பியல், dual nature of radiation, matter and relativity. So இந்த லெசன்ஸ்லாம் படிச்சீங்கன்னாக்கா இந்த mechanics and properties of matter இது வந்து உங்களுக்கு ஃபுல்லா கவர் ஆயிடும். ஓகேவா? ஸோ அடுத்து பாத்தீங்கன்னாக்கா physical quantity standards and units. ஓகேவா? இயற்பியல் அளவுகள், அளவீடுகள் மற்றும் அலகுகள். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் physical quantity standards and units. So இந்த டாபிக் வந்து எதுல கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா பதினோராவது வகுப்புல nature of physical world and measurement, இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும். ஸோ இந்த லெசன்ல வந்து இந்த டாபிக் வந்து கவர் ஆயிடும். ஓகேவா? இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ஃபோர்ஸ், மோஷன் அண்ட் எனர்ஜி, விசை, இயக்கம் மற்றும் எரிசக்தி. இப்போ இது பாத்தீங்கன்னாக்கா பதினாறாவது வகுப்புல இயக்கவியல் கைனமெட்டிக்ஸ். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா சுழல் இயக்க விசையியல் டைனமிக்ஸ் அண்ட் ரொட்டேஷனல் மோஷன். அடுத்தது அலை இயக்கம் வேவ் மோஷன். ஸோ இந்த மூணு லெசன்லயும் வந்து இந்த டாபிக் வந்து கவர் ஆயிடும். ஓகேவா? அப்ப அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிசிட்டி அண்ட் மேக்னட்டிசம், மின்னியல் மற்றும் காந்தவியல். ஸோ இந்த டாபிக் வந்து இதுல கவர் ஆகுதுனாக்கா வகுப்பு பதினொன்னுல காந்தவியல் மேக்னட்டிசம். ஓகேவா? அடுத்தது பன்னெண்டாவது வகுப்புல மின்காந்த அலைகளும் ஒளியியலும், electromagnetic waves and wave optics. அடுத்தது நிலை மின்னியல் எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ். அடுத்தது மின்னோட்டவியல் கரண்ட் எலக்ட்ரிசிட்டி. அடுத்தது எஃபெக்ட்ஸ் ஆஃப் எலக்ட்ரிக் கரண்ட், மின்னோட்டத்தின் விளைவுகள். அடுத்தது electromagnetic induction and alternating current, மின்காந்த தூண்டலும் மாறு திசை மின்னோட்டமும். ஸோ இந்த லெசன் எல்லாத்துலயும் வந்து இந்த ஒரு டாபிக் வந்து கவர் ஆயிடும். ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஹீட், லைட் அண்ட் சவுண்ட், வெப்பம், ஒலி மற்றும் ஒலி. ஸோ இந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னாக்கா வகுப்பு பதினொன்னுல ஹீட் அண்ட் தெர்மோடைனமிக்ஸ், வெப்பமும் வெப்ப வியக்கவியலும்.
ஸோ இந்த லெசன்ல வந்து இது கவர் ஆயிடும். ஓகேவா? அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா atomic and nuclear physics. So இது பார்த்தீங்கன்னாக்கா அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல். ஸோ இந்த டாபிக் வந்து எதுல கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் வகுப்புல அணு இயற்பியல், அட்டாமிக் physics, அடுத்தது அணுக்கரு இயற்பியல், நியூக்ளியர் physics. ஸோ இந்த ரெண்டு ரெண்டு லெசன் ரெண்டு லெசன்லையும் வந்து கவர் ஆயிடும். ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா யூனிவர்ஸ், பிரபஞ்சம். ஸோ ஃபர்ஸ்ட் இதுவே தான். யூனிவர்ஸ்ல வந்து வகுப்பு பதினொன்னுல ஈர்ப்பியலும் விண்வெளி அறிவியலும், gravitation and space science. So இதுல வந்து இது கவர் ஆயிடும். நீங்க அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த general scientific laws, scientific instruments, inventions and discoveries இதெல்லாம் வந்து நீங்க பொதுவாக படிச்சுக்கலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த பாடங்களை படிக்கும் போதே இது வந்து ஒரு சிலது கவர் ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோல வந்து வேதியியல்ல வந்து எந்தெந்த லெசன்ல வந்து eleventh அண்ட் twelfthல படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ உங்களோட கருத்துக்களை ஒரு வீடியோவோ அல்லது ஆடியோவோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. ஓகேவா? நன்றி.